நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேட்டுக்கு பாருங்கள், ஏற்கனவே பெயிண்டிங் பண்ணது தான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கட்டினதால கிரவுண்ட் ஃப்ளோருக்கு முன்னாடி இருந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாமே நாங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி ரீபெயிண்டிங் ஒர்க்கில் இதை பெயிண்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லலான்னு. அதே மாதிரி புது கேட்டுக்கு எப்படி பெயிண்டிங் பண்ணலான்ற தகவலையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. இந்த கேட்டில் இருக்கிற சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி தகடு வச்சு நம்ம க்ளீனாக சுரண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் ஷீட் நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தகடில் சுரண்டி எடுக்கிறது ரொம்ப லேட் ஆகும். அதனால் என்ன செஞ்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ட்ரில் மிஷினில் மக்கிட்டான்ற பிளேடு வாங்கியாந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில் மிஷினில் ஃபிட் பண்ணி க்ளீன் பண்ணுறேன். இந்த மக்கிட்டா பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 350 ரூபாயில் வந்து கிடைக்கும். ட்ரில் மிஷினில் பாருங்கள், ரெட் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கிட்டா பிளேடு. அந்த ரெட் கலராக இருக்குது பாருங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் நார் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஈஸியாக நீங்கள் பயன்படுத்தலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது கம்பிலாம் கிடையாது, நார் தான் அது. கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி சிமெண்ட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிருந்தாலும் பக்காவாக க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி வுட்டு டோர், பாலிஷ் டோர்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற சிமெண்ட்டோ அல்லது பார்த்தீங்கன்னா அதை நல்லா நைஸாக க்ளீன் பண்ணுறதுக்கு தேய்க்கிறதுக்கு நம்ம வாட்டர் ஷீட்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக கூட நீங்கள் இந்த மிஷினை வச்சு நீங்கள் நைஸாக தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைஸ் ஷீட்டை வச்சு தேய்ச்சிட்டு பாலிஷ் ஒர்க் பண்ணலாம். அதுவே இந்த மாதிரி கேட்டில் இருக்கிற சிமெண்ட்லாம் க்ளீன் பண்ணுறது நீங்கள் இந்த ப்ரெஷ்ஷை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா க்ளீன் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் வாட்டர் ஷீட் வந்து 150 அல்லது 180 இந்த மாதிரி ஷீட்டை வச்சு நீங்கள் க்ளீனாக பக்காவாக கேட்டு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துகிட்டு பெயிண்டிங் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேடை வச்சு நான் எல்லா இடத்துலையுமே க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இக்கட்டான இடத்துலையும் பண்ணலாம், எந்த மாதிரி இடத்துல நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்ல, பக்காவாக யூஸ் பண்ணலாம். வேலை வந்து குயிக்காக முடியும், பக்காவாக க்ளீன் பண்ணுற வேலையும் முடிஞ்சிடும். அதுவே நீங்கள் வந்து இதை பட்டி தகட்டில் வச்சு சுரண்டி எடுக்கணும்னு நினச்சின்னா ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேலை வந்து குயிக்காக முடியாது. நம்ம வந்து மிஷின் மூலிமா வேலை செய்யும் போது நம்மளுக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் பக்கா எல்லா சிமெண்ட் எடுத்துகிட்டு அதன் பிறகு நான் சொன்ன மாதிரி 150 அல்லது 180 இந்த மாதிரி ஷீட் நல்லா க்ளீனாக தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு ரீபெயிண்டிங் ஒர்க்கில் ஏற்கனவே அடிச்சுக்கிற பிளாக் பெயிண்ட்டு, ஒயிட்டு, அதுக்கடுத்து கோல்டு, அதுதான் சேம் கலர் தான் அடிக்க போகிறோம். இப்போ கேட் எல்லாமே புது கேட்டு தான் நல்லா தான் இருக்குது. எங்கேயும் வந்து பார்த்தா துருலாம் பிடிச்சில்ல, பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு டேரெக்டாகவே நம்ம அந்த சேம் கலர் வாங்கி அப்படியே அடிக்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மெட்டல் ப்ரைமர்லாம் ஒன்றும் அடிக்கணும் அவசியம் கிடையாது. ரொம்பமாக டேமேஜ் ஆகிட்டு இருந்து ரொம்பமாக பைசா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மெட்டல் ப்ரைமர்லாம் அடிக்கணும். கேட் எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் பக்காவாக இருந்ததால் நாங்கள் சேம் கலர் அடிச்சிருக்கோம். ஒரு கோட்டிங் தான் அப்ளை பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். ஏஷியன் பெயிண்டில் வர்ற பிளாக் பெயிண்ட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே ஏஷியன் பெயிண்டில் ஒயிட்டு, அதுக்கடுத்து கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப்பில் வந்து வாங்கி அடிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு பக்காவாக வந்து இருக்கிற சிமெண்ட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு எந்த அளவுக்கு பக்காவாக பெயிண்டிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
நண்பர்களே, இந்த கேட்டு பாருங்கள். இந்த கேட்டு வந்து பார்த்தோன்னா புது கேட்டு, ரெட் ஆக்சைடு மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் மழையில் வந்து பார்த்தா துரு பிடிச்சிருச்சு. இப்போ நல்லாவே தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன செஞ்சோன்னு பார்த்தோன்னா எல்லோ மெட்டல் ப்ரைமர் ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கோம். ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் வந்து பிளாக் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்ம புதுசாக இருக்கிற மெட்டலுக்கெல்லாம் இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணணும். பழைய கேட்டுக்கெலாம் நம்ம டேரெக்டாக வந்து பெயிண்டிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் புது கேட்டு, இந்த புது கேட்டுக்கு எல்லோ மெட்டல் ப்ரைமர் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு பிளாக் பெயிண்ட் ரெண்டு கோட்டிங் கொடுத்துருக்கோம். அதுவே அந்தாண்ட இருக்கிற கேட் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கேட்டு, அதில் இருக்கிற சிமெண்ட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அடிச்சிக்கிற கலர் அடிச்சிருக்கோம். அதாவது இப்போ நம்ம ரீபெயிண்டிங் ஒர்க்லையாகட்டும் அல்லது புது கேட்டாகட்டும் எப்படி வந்து கேட்டுக்கு பெயிண்டிங் பண்ணுற தகவல் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்களோட இந்த மாதிரி பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.